ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my kalaiCk vlogs. நான் உங்கள் கலை. நாங்கள் இன்றைக்கி புதுசாக ஒரு இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போகிறோங்க. ஸோ நாங்கள் எங்கே போகிறோன்றதையும் அதே மாதிரி என்னென்னலாம் பார்க்க போகிறோன்றதையும் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஏற்காடு போகலான்னு சொல்லிட்டு ஸோ ஒன் டே முன்னாடி தான் நாங்கள் வந்து ட்ரிப்பே பிளான் பண்ணோம். ஸோ பைக்கில் இங்கேருந்து பண்ருட்டிலேருந்து ஏற்காடு வந்து 193 கிலோமீட்டர் போட்டிருந்துச்சு. ஸோ நம்ம வந்து பைக்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. ஸோ நானுமே இது ஒரு ஜாலியாக ஒரு ரைட் போகலாமேன்னு சொல்லிட்டு நாங்களுமே கிளம்பியாச்சு. காலையில் வந்து விடிய காலையில் ஒரு 4:30 போல் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். மார்னிங் கரெக்டாக வந்து ஒரு 9:40க்கெலாம் வந்து நாங்கள் கரெக்டாக ஏற்காடு வந்து ரீச் ஆகிட்டோம். கீழே இருந்து நம்ம மேலே போகிறதுக்கு, அதாவது இந்த குப்பனூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் உள்ளார வந்தோன்னா ஏற்காடு அந்த ரோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுலேருந்து நீங்கள் மேலே மலைக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட 27 கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து அப்படியே வண்டியிலே வந்து சுற்றி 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 போகணும். ஃபுல்லாக வந்து இந்த கொண்டை ஊசி வளைவு சொல்லுவாங்கள்ல, அந்த வளைவு தான் ஃபுல்லாமே எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு 20 வளைவு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அட் the same time வந்து கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து மலையில் வந்து இது வரைக்கும் நம்ம சமவெளியிலே ஓட்டிட்டு புதுசாக வந்து நம்ம மலையில் வந்து சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு ஓட்டுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். அது வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம புதுசாக போகணுன்னும் போது கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக அப்படி தான் எங்கள் ஹஸ்பண்டை நான் பார்த்து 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 என்னால் வந்து இந்த சைடில் வந்து என்னால் ரசித்து பார்க்க முடியல. இவங்க எங்கன்னா வந்து வண்டியை கரெக்டாக ஓட்டின்னு போகிறாங்க, இவங்க கரெக்டாக தான் ஓட்டுவாங்க, இருந்தாலும் நமக்கு பின்னாடி உக்காந்துட்டு போகிற நமக்கு ஒரு பயம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா போகிற வழியில் நிறைய வந்து குரங்குலாம் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் நாங்கள் குரங்கை வந்து பார்த்துட்டு கீழே நிறுத்தவே இல்லை, வண்டி நிறுத்தவே இல்லை. ஸோ அப்படியே போகிற வழியில் அப்படியே பார்த்துட்டே அப்படியே போயிட்டோம். ஏன்னா இப்போல்லாம் வந்து குரங்கு வந்து கடிக்க வர ஆரம்பிச்சு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போயிட்டோம் ஃபாஸ்ட்டாக பயந்துட்டே. அதே மாதிரி போக போக வந்து ஊர் வர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஊர் வந்து மேலேயே இருக்குது. ஸோ அப்படியே பார்த்துட்டே ஊர் அந்த வீடெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம புதுசாக வந்து ரொம்ப நாளாக நம்ம ஊர்லேயே இருந்து இருந்து பார்த்துட்டு புதுசாக அந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு எப்பயாவது டைம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ஒரு 4 இடத்த வந்து சுற்றி பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொஞ்சம் மைண்டும் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நாங்கள் அப்படியே போகிற வழியெல்லாம் பார்த்துட்டே போனோம். அதே மாதிரி நிறைய ரோடு எல்லாம் வந்து அங்கே ஒர்க் நடந்துகிட்டே இருந்துச்சு. சைட்லலாம் வந்து வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க நிறைய பேர். போகிற வழியில் நிறைய ரெசார்ட்லாம் இருந்துச்சு. ஸோ நம்ம அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணோன்னா அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ரெசார்ட் இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய சாக்லேட் ஃபேக்ட்ரிலாம் இருந்துச்சு. ஸோ நம்ம அங்கே போயிட்டு சாக்லேட்லாம் எப்படி செய்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்மளுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சா நம்மளுக்கு வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி நாங்கள் அடுத்தது நாங்கள் எங்கே போனோம்னா போகிற வழியில் மரத்தில் வந்து வெத்தலை கொடி மாதிரி ஸோ நிறைய இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தோம். அங்கே ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க அது வெத்தலை கொடி கிடையாது, அது வந்து மிளகு செடி. ஸோ அதை என்னோட ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு அதை பறிச்சுட்டு வந்து பார்த்தாங்க. ஸோ அதில் வந்து குட்டி குட்டியாக வந்து இப்போ தான் வந்து மிளகு வந்து விட ஆரம்பிச்சு சொன்னாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு நாங்கள் அடுத்தது வந்து அப்படியே மேலே போயிட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு வந்து நாங்கள் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து போகிற வழி தான். மேலே போனது எல்லாத்தையுமே வந்து அடுத்தடுத்த வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.